முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய ஐம்பது உத்தியோகபூர்வ இல்லங்களை எதிர்காலத்தில் அரச நிறுவனங்கள் அல்லது பொருளாதார நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ இல்லங்களை அரச நிறுவனங்களின் பயன்பாட்டிற்காக பயன்படுத்துவது குறித்து கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோர் நேற்று கொழும்பில் உள்ள மலலசேகர மாவத்தை மற்றும் கெப்பட்டிபொல வீதியில் அமைந்துள்ள முன்னாள் அமைச்சர் ஒருவரின் உத்தியோகபூர்வ இல்லங்களை ஆய்வு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்தோனேசியாவில் தலைமறைவாக இருந்தபோது பாதாள உலக குற்றவாளிகளான கெஹல் பத்தர பத்மே, கமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன் மற்றும் தெமிலி லஹிரு ஆகியோர் கைது செய்யப்பட்ட பரபரப்பு காட்சிகள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் இருந்து இந்தோனேசியா புறப்பட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர்களான ரொஹான் ஓலுகல மற்றும் மஹிந்த ஜெயசுந்தர ஆகியோர் வழங்கிய தகவலின்படி குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் உள்ள கெபோன் ஜெருக் பகுதியில் அமைந்துள்ள இந்த சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் சம்பந்தப்பட்ட குழு மறைந்திருப்பதை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். அதன்போது மேற்கூறப்பட்ட குற்றவாளிகள் மடக்கி பிடிக்கப்படும் காட்சிகள் குறித்த காணொலியில் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்கு ஜகார்த்தா பெருநகர போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் இன்டர்போல் ஆதரவு அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை போலீஸ் விசேட அதிரடிப்படையின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற நடவடிக்கை தடுப்பு பிரிவின் மேற்பார்வை பிரதானியாக உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஓலுகல நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அண்மையில் இந்தோனேசிய போலீசாரின் உதவியுடன் ஐந்து திட்டமிடப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்களை ஜகார்த்தாவில் வைத்து கைது செய்யும் நடவடிக்கையில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஓலுகல முக்கிய பங்கு வகித்திருந்தார். அத்தோடு மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் பணிப்பாளராகவும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஓலுகல பதவி வகிக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புகளை பேணி வந்த அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அரசியல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய அரசு உத்தியோகத்தர்களின் பாதாள உலக கும்பல்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்து கடந்த சில நாட்களாக கடுமையான விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புகளை பேணி வந்த அரசியல்வாதிகள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் அறிக்கையொன்றை சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளார். இந்தோனேசியாவில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் இந்தோனேசியா போலீசாரால் ஏழு நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பலர் கைது செய்யப்பட்டனர். அதன்படி கெஹல்பத்தர பத்மே, கமாண்டோ சலிந்த மற்றும் பாணந்துறை நிலங்க உள்ளிட்ட ஆறு பேர் அடங்கிய பாதாள உலக கும்பல் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி கைது செய்யப்பட்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட நிலையில் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தற்போது நாடளாவிய ரீதியில் பல்வேறு குற்ற சம்பவங்கள் தொடர்பிலான விசாரணைகள் தீவிரமடைந்துள்ளதோடு குற்ற சம்பவத்திற்கு பல்வேறு உடைமைகளும் மீட்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை போதைப்பொருள் ஒழிப்புக்கு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம், மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைவாகவே செயற்படுவோம், போதைப்பொருள் ஒழிப்புக்கு உரிய கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தொடர்புடைய தரப்பினருக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம், குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பவர்களை கவனத்திற்கொள்ளப் போவதில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற இலங்கைக்கும் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கும் இடையிலான பல்துறை ஒப்பந்தம் தொடர்பான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපි පොරොන්දුවක් දුන්න මේ රටේ ජනතාවට. මේ රටේ දරුවන් බේර ගන්නවා අපි. කුඩු ජාවාරම අපි නතර කරනවා. කුඩු ජාවාරමට ලබා දුන්න දේශපාලන ආරක්ෂාව අපි නතර කරනවා. අපේ දරුවන්, අපේ තරුණ පරපුර බේරගන්න අපි කිසිසේත්ම පැකිලෙන්නේ නෑ කියන ඒ පොරොන්දුව අපේ මේ රටේ ජනතාවට දුන්නා. ඒ පොරොන්දුව තමයි අපි මේ ඉෂ්ට කරන්නේ.
ගරු අගමැතිතුමනි, තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙනවා.
ඒ ඒ පොරොන්දුව තමයි අපි මේ රටේ මේ ජනතාව වෙනුවෙන් ඉෂ්ට කරන්නේ.
போலீசாருக்கும் வாகன ஓட்டுநர்களுக்கும் இடையில் வெளிப்படைத்தன்மையை பேணுவதற்காக போலீசாருக்கு உடலில் அணியும் கேமராக்கள் வழங்கப்படவுள்ளன. பொது தொடர்புகளின் போது தவறான நடத்தைகளை குறைக்கவும் இது உதவும் என்று கருதப்படுகிறது. இதன்படி விரைவில் போலீஸ் திணைக்களத்தின் அனைத்து போக்குவரத்து அதிகாரிகளுக்கும் உடலில் பொருத்தும் கேமராக்களை வழங்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பணியில் இருக்கும் போது அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலான தொடர்புகளை இந்த கேமராக்கள் பதிவு செய்யும். இது லஞ்சம் மற்றும் ஊழலை தடுக்கும். அத்துடன் இரு தரப்பினரும் சட்டவிரோதமாக செயல்படுவதை தடுக்கும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து போலீஸ் தடுப்பு மையங்களிலும் சிசிடிவி கேமராக்களை நிறுவவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாடு முழுவதும் அறுநூற்றி எட்டு போலீஸ் நிலையங்கள் உள்ளன என்றும் மிகவும் பரபரப்பான மற்றும் அதிக முன்னுரிமை உள்ள இடங்களில் நிறுவல் தொடங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு தேவையான நிதி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் கொள்முதல் செயல்முறை முடிந்ததும் பணிகள் தொடங்கும். போலீஸ் தடுப்பு பகுதிகளில் சிசிடிவி கண்காணிப்பை அறிமுகப்படுத்துவது கைதிகள் தவறாக நடத்தப்படுவதை தடுக்கவும் காவல் நடவடிக்கைகளை சிறப்பாக கண்காணிக்கவும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு உட்பட மனித உரிமை அமைப்புகள் காவல் சீர்திருத்தத்திற்கான அத்தியாவசிய நடவடிக்கைகளாக இதுபோன்ற நடவடிக்கைகளை முன்னர் பரிந்துரைத்துள்ளன. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் சித்திரவதை, தன்னிச்சையான கைது மற்றும் போலீஸ் அதிகாரிகளின் துன்புறுத்தல் தொடர்பான புகார்களில் கூர்மையான அதிகரிப்பு இருப்பதாக மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது வலுவான பொறுப்புக்கூறல் வழிமுறைகளுக்கான புதிய கோரிக்கைகளை வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டது. முன்னதாக இதுபோன்ற ஒரு வழக்கு மாலிம்படா போலீஸ் நிலையத்தில் இடம்பெற்றிருந்த நிலையில் அங்கு காவலில் இருந்த ஒரு சந்தேக நபரை சித்திரவதை செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து நான்கு போலீஸ் அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். பின்னர் சட்டமா அதிபர் குறித்த அதிகாரிகள் மீது இது தொடர்பிலான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருந்தார். அத்தோடு இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் வெலிக்கடை போலீஸ் நிலையத்தில் நடந்த தனித்தனி சம்பவங்களிலும் வாதுவை போலீஸ் நிலையத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து நடந்த மற்ற சம்பவங்களிலும் இரண்டு இளைஞர்கள் போலீஸ் காவலில் இருந்து விடுவிக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே உயிரிழந்திருந்த பின்னணியில் தற்போது பாதுகாப்பு கேமராக்களை பொருத்தும் தீர்மானம் நடைமுறைக்கு வரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை ரத்து செய்யும் சட்டமூலம் அரசியலமைப்புக்கு முரணானதல்ல என்று உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. குறித்த சட்டமூலத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மீறல் வழக்குகளை தீர ஆராய்ந்த பின்னர் உச்சநீதிமன்றம் அதன் தீர்ப்பை அறிவித்துள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமையை நீக்கும் சட்டமூலம் அரசியலமைப்புக்கு முரணல்ல, சட்டமூலத்தை சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்றலாம் என்ற உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை சபாநாயகர் சபைக்கு அறிவித்தார். அதன் பிரகாரம் அரசியலமைப்பின் நூற்றி இருபத்தி ஒன்றின் முதலாம் உறுப்புரையின் பிரகாரம் உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்பட்ட ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் நீக்குதல் எனும் சட்டமூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்தார்.
I wish to announce Parliament that I have received the determination of the Supreme Court in respect of the bill titled President's Entitlements Repeal, which was challenged in the Supreme Court under Article one twenty-one one of the Constitution. The Supreme Court has determined that no provision of the bill is inconsistent with any provision of the Constitution and can be enacted by Parliament with a simple majority.
அதற்கமைய இச்சட்டமூலம் அரசியலமைப்பின் எந்தவொரு உறுப்புரையுடனும் முரண்படவில்லை என்றும் பாராளுமன்றத்தின் சாதாரண பெரும்பான்மையொன்றின் மூலம் அங்கீகரிக்கப்படலாம் எனவும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக சபாநாயகர் அறிவித்தார். மேலும் அரசியலமைப்பின் நூற்றி இருபத்தி ஒன்றின் முதலாம் உறுப்புரையில் கூறப்பட்ட கட்டாய விதிகளை பின்பற்றி நீதிமன்றத்தின் நியாயாதிக்கத்தை தொடர்புபடுத்த மனுதாரர் தவறியதால் இந்த சட்டமூலம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளதாகவும் சபாநாயகர் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
Further, the Supreme Court has rejected the petition number S C stroke S D stroke twenty-nine stroke twenty twenty-five filed in this regard on the ground that the petitioner had failed to comply with the mandatory provisions in, in Article one twenty-one one of the Constitution in invoking the jurisdiction of the court. I order that the determination of the Supreme Court be printed in the official report of the today's
ஊடகவியலாளர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ உச்ச பயத்தில் இருப்பதாகவும் எனவே அவரது முகபாவனையை கவனிக்குமாறும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்தார்.
නාමල් රාජපක්ෂ උත්තර දෙනකොට හොඳට බලන්නකෝ, ඒක සූම් කරලා මුනි දාඩිය දාලා ඇස්වල බය පේනවා. වීරන් තට්ටු වෙලා තමයි උත්තර දෙන්නේ. බය වෙලා වෙලා කියන අපි බය නෑ බය නෑ කියන්නේ. බය වෙච්ච තරම හැටියට තමයි බය නෑ බය නෑ කියන්නේ.
அவரது உரையின் போது கேமரா அவரை காட்டும் போது அவர் வியர்த்து கொண்டிருப்பதையும் அவரது கண்களில் பயம் வெளிப்படுவதையும் நீங்கள் காணலாம். அந்த முகபாவங்கள் இருந்த போதிலும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் தான் பயப்படவில்லை என்று தெரிவிக்கிறார். மேலும் சமீபத்திய சம்பவங்கள் தொடர்பாக பல பிரச்சனைகள் வெளிப்படுகின்றன.
இந்த நாடு போதைப்பொருள் கடத்தலில் தொடர்ந்து முன்னேறினால் நமது குழந்தைகளின் எதிர்காலம் அழிக்கப்படும். முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஒருவரின் பதவிக்காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட கைதுகள் பல சட்டவிரோத நடவடிக்கைகளை அம்பலப்படுத்தியுள்ளன. அந்த நேரத்தில் போதைப் பொருட்களை பார்த்திராத அல்லது பயன்படுத்தாத இளைஞர்கள் கூட நியாயமற்ற முறையில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டனர் என்று நாமல் கருணாரத்ன மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
තව තව දේවල් මේකෙන් අනාවරණය වෙයි. හොඳ හොඳ සෙල්ලම් එළි වෙන ජාමෙට කිව්වා. මේ තියෙන තොරතුරු අනුව අපේ රට මෙහෙම තවදුරටත් ඉස්සරහට ගියා නම් බුදු අම්මෝ අපි දරු පැටව් ඉවරයි.
ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி சந்தேக நபரை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப் பிணையிலும் தலா இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் விடுவிக்க உத்தரவிட்ட நீதவான் சந்தேக நபரை வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்தும் உத்தரவிட்டார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்தார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்கு இன்று காலை சிறைச்சாலை அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் மனித புதைக்குழி அகழ்வு நடவடிக்கைகள் சர்வதேச நியமங்களுக்கு ஏற்றவாறு அமைய வேண்டும் எனவும் தனிநபர்களை இலக்கு வைப்பதற்கு பயன்படுத்தப்படும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் எனவும் பிரிட்டன், நியூசிலாந்து, சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பேரவையின் உறுப்பு நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் நேற்று திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமானது. நேற்றைய தொடக்க அமர்வில் உயர் ஸ்தானிகர் வால்கர் டர்க்கினால் இலங்கை தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதுடன் அதனைத் தொடர்ந்து அறிக்கை மீதான விவாதம் நடைபெற்றது.
Who are searching for and grieving the loss of a loved one. A woman from a southern province told me that after thirty years, she's still looking for her husband. Independent, transparent, and credible investigations are critical to restoring trust. My report notes that conflict-related sexual violence remains deeply stigmatized and many survivors feel completely abandoned. Impunity can be a second form of violence that perpetuates cycles of harm.
The demands of victims and survivors must be addressed. Their voices must guide the government's policies on accountability, truth, justice and reparation.
அதன்படி தேசிய நல்லிணக்கத்தையும் பொறுப்புக்கூறல் மற்றும் நீதியை உறுதிப்படுத்துவதற்கான உள்ளக கட்டமைப்புகளின் இயலுமையையும் கட்டியெழுப்புவதில் இலங்கை அரசாங்கம் கொண்டிருக்கும் அர்ப்பணிப்புடன் கூடிய கடப்பாட்டை பெரிதும் வரவேற்பதாக தெரிவித்த ஜப்பான், வடகிழக்கு மாகாணங்களில் முன்னெடுக்கப்பட்டு வரும் சமூக மற்றும் பொருளாதார அபிவிருத்தி செயற்திட்டங்கள் தொடர்பில் பாராட்டை வெளிப்படுத்தியது. அதேபோன்று நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளுக்கு அவசியமான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் அறிவித்தது. அதேவேளை நாட்டின் மனித உரிமைகள் நிலைவரத்தை மேம்படுத்துவதில் அரசாங்கம் கொண்டிருக்கும் கடப்பாட்டை பாராட்டிய பிரிட்டன், மனித புதைக்குடி அகழ்வு நடவடிக்கைகள் சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக முன்னெடுக்கப்பட வேண்டியது அவசியம் என வலியுறுத்தியது. அத்தோடு சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் சிறுபான்மையின மக்களை இலக்கு வைத்து ஒடுக்குமுறைகள் பிரயோகிக்கப்படுவது குறித்தும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என வாக்குறுதியளிக்கப்பட்ட போதிலும் இன்னமும் அச்சட்டம் நீக்கப்படாமை குறித்தும் அதிருப்தியை வெளிப்படுத்தியது.
Mister President, we take note uh, of the report of the High Commissioner on the human rights situation in Sri Lanka. Mister President, we are following with interest the recent developments in Sri Lanka, notably the formation of the new government and its reform pledges and commitment to promoting transparency and good governance. We appreciate efforts to ease the economic crisis, to enhance food security and expand social protection networks, and to provide support to poor families. We also welcome the engagement of the government with international human rights mechanisms. In this context, we look forward to the government continuing to take the necessary steps towards legislative reforms, steps to ensure the effectiveness of dialogue to reach national reconciliation geared towards achieving stability and ensuring a common vision for the promotion and protection of human rights. To conclude, we encourage the Council to support the efforts of the government through technical cooperation, capacity building, and constructive dialogue. Thank you, Mister President.
அதேபோன்று தாம் இலங்கையின் நீண்டகால நட்புறவு நாடாக திகழ்வதாக தெரிவித்த அவுஸ்திரேலியா, மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்கும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கும் நிலைமாறுகால நீதியை உறுதி செய்வதற்கும் இலங்கையினால் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாக குறிப்பிட்டது. அத்தோடு நபர்களை தன்னிச்சையாக கைது செய்வதற்கும் தடுத்து வைப்பதற்கும் பயன்படுத்தப்படும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் எனவும் நிகழ்நிலை காப்புச் சட்டம் திருத்தி அமைக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியது.
This statement is on behalf of the Sri Lanka Core Group comprising Canada, Malawi, Montenegro, North Macedonia, and the United Kingdom.
We are grateful for Minister Herath's presence here today. High Commissioner, thank you for your report and recent country visit, which underscored both enduring challenges and opportunities for reform. Your office has previously documented gross human rights violations and abuses, including unlawful killings, enforced disappearances, sexual and gender-based violence, and arbitrary detentions. As you noted, Sri Lanka has an opportunity to break from its past and heal deep scars that continue to impact victims, survivors, and their families. We welcome the government's decision to abolish the Prevention of Terrorism Act. We urge the government to turn its commitments into meaningful actions on human rights, accountability, reconciliation, good governance, and constitutional reform. Addressing long-standing impunity is essential to build trust among victims and survivors in domestic judicial processes. We fully support independent and effective public prosecutorial body. It is crucial that investigations at mass grave sites are carried out in line with international standards and that journalists, human, right, human rights defenders, and civil society organizations can operate freely and safely. We remain willing to work constructively with Sri Lanka. Thank you.
மேலும் நியூசிலாந்து, சுவிட்சர்லாந்து மற்றும் மாண்டினீக்ரோ ஆகிய நாடுகள் இலங்கையில் உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் என்பன உறுதிப்படுத்தப்பட வேண்டியது அவசியம் எனவும் சட்டத்தின் ஆட்சி நிலைநாட்டப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தின.
The country's new government has a historic opportunity to break from the past. We welcome that its leadership pledges a fresh direction, including delivering justice for victims, restoring the rule of law, and eliminating discrimination. It now needs a comprehensive roadmap to translate these commitments into results. The European Union supports this call, reflected in the present report. The European Union recalls the increasing need for transitional justice. We acknowledge the government's efforts, including the initiative to establish an independent public prosecution office. However, we remain concerned over the lack of significant process, progress on accountability and justice for the victims, especially with respect to the many cases of dead and still missing persons. This situation needs to be addressed urgently and with decisive commitment. Accountability is central to the rule of law and for guarantees of non-repetition.
எல்ல வெள்ளவாய வீதியில் இடம்பெற்ற விபத்தானது சாரதியின் கவனயீனத்தாலேயே ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ்மா அதிபர் இந்திக ஹப்புகொட தெரிவித்துள்ளார். சாரதியினால் கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் அது வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த நான்காம் திகதி இரவு சுற்றுலா சென்று திரும்பிய தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை ஏற்றி சென்ற பேருந்து எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் இருபத்தி நான்காவது மைல்கல் பகுதியில் பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்த நிலையில் பதினேழு பேர் காயமடைந்தனர். விபத்து குறித்து பல பிரிவுகள் ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போக்குவரத்து பிரிவின் பிரதி பொலிஸ்மா அதிபர் அது தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
බස් රථයේ රියදුරුගේ නොසැලකිලිමත් කම නිසා මෙම අනතුර සිදු වෙලා තිබෙන්නේ.
எல்ல ராவண எல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்து குறித்து விசேட விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் சென்று ஆராய்ந்துள்ளனர். பதுளை மற்றும் பண்டாரவலை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ்மா அதிபரின் அறிவுறுத்தல்கள் மற்றும் உத்தரவுகளின்படி விசேட விசாரணை இடம்பெறுகிறது. பேருந்து சாரதியின் அலட்சியத்தால் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இருபத்தி ஐந்து வயதுடைய ஒருவரே பேருந்தின் சாரதியாக செயற்பட்டுள்ளார். அவரால் பேருந்தை கட்டுப்படுத்த முடியாமல் போகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ்மா அதிபர் இந்திக ஹப்புகொட தெரிவித்தார்.